Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி பன்னை வச்சு ஒரு புட்டிங் செய்யலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ரவுண்டு பன் 4 பீஸ் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு அரை கப் சர்க்கரை, 1 கப் பால், வெண்ணிலா எசன்ஸ், 3 முட்டை எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன் பீசஸை இதில் சேர்த்துக்கலாம். 3 முட்டை சேர்த்துக்கலாம். அரை கப் சர்க்கரை, 1 கப் பால், ஒரு மூடி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கேரமல் ரெடி பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சாஸ் பேன் வச்சுக்கலாம். இதில் 4 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி விட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். கேரமல் செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், பொறுமையாக தான் செய்யணும். நல்லா கொதிக்குது, கோல்டன் கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு ஈக்குவலாக தட்டி விட்டுக்கலாம். நிறைய நேரம் காய்ச்சினிங்கன்னா கேரமல் கசக்கும், அதனால் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துக்கோங்க. ஈக்குவலாக ஆகிற மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்கலாம். வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். அதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். நம்ம புட்டிங்க்கு ரெடி பண்ணி வச்சுருக்க பாத்திரத்தை அதில் வச்சுட்டு இதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். கடாய்க்கு ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா வேக வச்சுக்கலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி தண்ணி இருக்கா இல்லையான்னு பாருங்கள். தண்ணி இல்லைன்னா ஊற்றி அரை மணி நேரம் நல்லா வேக வச்சுக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி கத்தி வச்சு செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம குத்துனோம்னா ஒட்டலைன்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். ஒட்டுச்சுன்னா கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம் மறுபடியும். பாருங்க, இது ஒட்டலை, ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கத்தியில் லேயர் மாதிரி சைட்லெல்லாம் எடுத்து விடலாம். அப்போ தான் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். அதனால் இப்போ ஒரு தட்டில் கவிழ்த்திட்டு நல்லா தட்டி கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு.
பாருங்கள், ஷேப்லாம் நல்லா வந்திருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கட் பண்ணுற ஈஸியாக நல்லா கட் பண்ண முடியுது. டேஸ்ட்டாகவும் இருந்தது சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒரு பீஸ் தனியாக எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.